தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: உள்ளம் இல்லாதார் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. அதாவது எவன் ஒருவன்கிட்ட வந்து அந்த ஊக்கம் அப்படிங்கிறத வந்து இல்லையோ அவன் வந்து இந்த உலகத்தில் வந்து மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற அந்த வள்ளல் தன்மையை வந்து இந்த உலகத்தில் வந்து பெறமாட்டான் அப்படின்ட்டு வள்ளுவ பெருமை வந்து புரியாத புதிராக வந்து சொல்கிறாரு. எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நீ வாரி வாரி வழங்கணும் அப்படின்னா உன்கிட்ட பொருள் செல்வம் வேணும். அந்த பொருள் செல்வம் வந்து உனக்கு எப்படி இருக்கும், எப்படி கிடைக்கும்? நீ ஊக்கமாக இருக்கணும், நீ ஊக்கமாக இருக்கணும், நீ தைரியமாக இருக்கணும். என்னால் முடியும்டா, நான் வருவேன்டா, நான் செய்வேன்டா அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த ஊக்கம் வந்து உனக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த வல்லியம் என்னும் செருக்கு, அந்த வள்ளல் தன்மை அப்படிங்கிற இது கூட உனக்கு வந்து அந்த ஊக்கம் இருந்தால் தான் வரும் அப்படின்ட்டு வள்ளுவ பெண்ணை வந்து அழகா சொல்றாங்க. உள்ளம் இல்லாதார் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.